Hi friends, welcome to Iconic Nature Cure channel. நான் உங்கள் Dr. Jayandh. So last time பார்த்தீங்க அப்படின்னா உமன்ஸ் டே ஸ்பெஷலாக நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ அந்த வீடியோவோட கண்டினியூவேஷனாக ஸோ இந்த தடவை குழந்தைங்களை மெயினாக வந்து பெண் குழந்தைங்களை வந்து எப்படி hight ஆக்குறது, இல்லை எப்படி வந்து ஒரு பலமான ஒரு பெண் குழந்தைங்களை உருவாக்குறது அப்படிங்கிறத இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடைய அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தோடுகள் அணியும் பெண்மைக்கு தோரணை இந்த பெண்ணியம், தோள்களில் சுமந்திடும் பளுவிற்கு துணைக்கோள் இந்த பெண்ணியம். தாரகை வளர்த்து வானேற அடக்கிய கண்கள் அடைத்துவிட, அன்பின் மரபினை ஆண்டுவிட ததும்பும் இந்த பெண்ணிய பூப்படை. அரைகுறை ஆடையில் இல்லை, அரைகுறை மனங்களில் உண்டு. வைரங்கள் உடைப்பட்டாலும் அது இன்னொரு வைரம் தானே.
ஸோ நம்ம டிஷ்ஷை பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம நைட்டு வந்து இந்த எல்லா ஐட்டத்தையும் ஊற வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் அரைச்சி நம்ம இந்த டிஷ்ஷை பண்ணணும். ஸோ நைட்டே வந்து என்னென்ன ஊற வைக்கணும் அப்படின்னா ஹேண்ட் ஃபுல் ஆஃப் ராகி, அதாவது ஒரு கை நிறையா ராகி எடுத்துக்கோங்க, ஒரு கை நிறையா நெல் எடுத்துக்கோங்க. அந்த நெல்லோட அவுட்டர் லேயரை மட்டும் எடுத்துட்டோம் நமக்கு ஒயிட் ரைஸாக வரும். ஸோ அந்த அவுட்டர் லேயரில் தான் வந்து விட்டமின் B1 இருக்குது. அந்த விட்டமின் B1 இல்லாமல் அந்த கார்போஹைட்ரேட் வந்து உள்ளே அப்சர்வ் ஆகாது. ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பொருள் அந்த விட்டமின் B1, அது அந்த தோலில் தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எடுத்துக்கிறப்போ நெல்லாவே வாங்கிக்கோங்க. நிறைய கடைகளில் நெல் கிடைக்கும். ஸோ நெல்லாவே நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கோங்க. நெல் கிடைக்கலன்னா நீங்கள் ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ ஒரு கைப்பிடி ராகி, ஒரு கைப்பிடி நெல், சரிங்களா? இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய எல்லா விதைகளையும் வந்து ஒரே நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது எல்லாமே எல்லாரும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது, நம்ம தான் அதை யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் அந்த விதைகள் லிஸ்ட் பார்த்துக்கோங்க. எல்லா விதையும் ஒரு ஒரு ஸ்பூன் தான் போடணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூசணி விதை, பூசணி விதை ஒரு ஸ்பூன், பருத்தி கொட்டை விதை ஒரு ஸ்பூன், வெள்ளரிக்காய் விதை ஒரு ஸ்பூன், முலாம்பழம் விதை ஒரு ஸ்பூன், வாட்டர்மெலன் விதை ஒரு ஸ்பூன், சரிங்களா? ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த பவுலில் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நைட்டே நல்லா ஊற வச்சிருங்க. ஸோ நைட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு ஸோ இந்த பொருட்களை எடுத்து தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு இந்த பொருட்களை மிக்சியில் போட்டு அரைச்சி கூழ் மாதிரி பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சதுக்கப்புறம் ஒரு சுத்தமான ஒயிட் கிளாத் எடுத்து போட்டு ஃபில்டர் பண்ணி புழிஞ்சு சாறை மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சிருச்சுன்னா கூழ் மாதிரி எடுத்துக்கோங்க. சரியா அரைப்படலைன்னா ஃபில்டர் சுத்தமான துணியை போட்டு வடித்து சாராக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த சாறு ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அந்த சின்ன பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் பட்டர் ஆர் கீ, சரிங்களா? ஒரு ஸ்பூன் பட்டர் கிடைச்சதுன்னா பெட்டர். ஸோ இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் பட்டர் ஆர் கீ ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுக்க ஆரம்பிச்சுங்க. லேசாக வறுத்ததுக்கப்புறம் 2லேருந்து ஒரு 10, இப்போ வீட்டில் வந்து ஒரு 2 பேர் இருந்தாங்க அப்படின்னா, வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாங்கன்னா அப்படின்னா, இல்லை பிள்ளைங்களோட இருந்தாங்க அப்படின்னா 10 ஆல்மண்ட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ ஒரு ஆளுக்கு வந்து 4 ஆல்மண்ட் கணக்கு. அதை நீங்கள் கணக்கு பண்ணி எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை ஆல்மண்ட் வந்து, அதாவது அத்தனை ஆல்மண்ட் வந்து உள்ளே போட்டுருங்க. அத்தனை பாதாம் வந்து உள்ளே போட்டுக்கோங்க. ஒரு 10 பாதாம் உள்ளே போட்டுக்கோங்க. அந்த பாதாம் உள்ளே போட்டு அந்த நெய்யில் நல்லா வறுக்கட்டும். அந்த நெய்யில் நல்லா வதங்குற அதே டைமில் கொஞ்சமாக கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு விரல் அளவுக்கு லவங்கப்பட்டை உடச்சி உள்ளே போட்டு அந்த நெய்யில் வறுத்துருங்க. நெய்யில் வறுத்துக்கிட்டு இருக்கிறப்போ இந்த எசன்ஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும். நெய்யில் வறுத்துட்டு இருக்கப்போ பால் இதில் ஆட் பண்ணுங்க. பால் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் நல்லா கொதிக்க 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 பாலோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சிடும். அந்த பாலோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சதுக்கப்புறம் நல்லா அந்த பால் ஓரளவு திக்கானதுக்கப்புறம் இந்த சைடில் எடுத்துருக்கீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் நைட்டு ஊற வச்சதை அரைச்சி எடுத்துருக்கீங்க பாருங்க. ஸோ அந்த ஜூஸை இதில் போட்டு ஆட் பண்ணி ஒரு கிண்டு கிண்டி அது நல்லா ஓரளவு சுண்டி குழ குழன்னு வரும். அது அந்த ஃபார்மில் இருக்கிறப்போ எடுத்து ஆளுக்கு ஒரு டம்ளர் அப்படிங்கிற விகிதத்தில் உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்களும் கொடுக்கலாம், நீங்களும் எடுத்துக்கலாம். மெயினாக இந்த ஜூஸை 21 வயசுக்குள்ளே இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா 3லேருந்து 4 மாதத்துக்குள்ள காலையில் இந்த ஃபுட்டை கொடுக்குறீங்க, 2 மணி நேரம் ஈவினிங் விளையாட விடுறீங்க, காலையில் இந்த ஃபுட்டு கொடுக்குறீங்க, 2 மணி நேரம் ஈவினிங் விளையாட விடுறீங்க. இந்த காம்போல 21 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா 4லேருந்து 5 மாதம் கழிச்சு அவங்களுக்கு சூப்பரான ஒரு குரோத், உங்கள் ஃபிசிக்கலையும் சரி உங்கள் ஹைட்டிலும் சரி ஒரு சூப்பரான ஒரு குரோத்தை உங்களால் பார்க்க முடியும்.